Welcome to sevanthi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அட்டகாசமான சுவையில் அவரைக்காய் கேரட்டை வச்சு இன்றைக்கி பருப்பு கூட்டு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்யலாம், என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லி பார்க்கலாம். மீடியம் சைஸ் 2 கேரட்டை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். 1/4 கிலோ அளவில் அவரைக்காயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் 2 வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணி வச்சுருக்கேன். 150 பாசிப்பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுக்கிறேன். கடாய் நல்லா ஹீட் ஆனது ஒரு ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். கடுகு நல்லா வெடித்ததும் நறுக்கின வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் லைட்டாக சாஃப்டானால் போதும், ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. நறுக்குன பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். தக்காளியும் அதோடய சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தக்காளி சாஃப்ட் ஆகணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதங்கினா மட்டும் போதும் இந்த கூட்டுக்கு. இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அவரைக்காய் கேரட்டை அதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு காயோட பச்சை ஸ்மெல் போகிறது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ காயோட பச்சை ஸ்மெல் நல்லா போகிருச்சு. இந்த டைமில் நம்ம காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சுவைக்கேற்ப கல் உப்பு ஆட் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு மிக்ஸ் நல்லா கொடுத்துட்டு நல்லா வேக வச்சிடலாம் காயை. காய் இந்த அளவுக்கு நல்லா வெந்ததும் நம்ம ஃபைனலாக பருப்பு வேக வச்சுருக்கோம் இல்லையா, 150 பாசிப்பருப்பு, அதை இதோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த டைமில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஒரு பருப்பு தண்ணி சேர்த்துட்டு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடலாம், லைட்டாக ட்ரை ஆகிற வரைக்கும். இப்போ 5 மினிட்ஸ் நல்லா கொதிச்சிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட கன்சிஸ்டன்சி இப்படி தான் இருக்கும். ஆறுனதுக்கப்புறமா கெட்டி ஆகிரும். இப்போ ஃபைனலாக நம்ம கருவேப்பிலை மல்லி இலை சேர்த்துக்கலாம். நமக்கு தயாராகிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய கேரட் அவரைக்காய் கூட்டு சூப்பராக தயாராகியாச்சு. கண்டிப்பாக இதே போலவே நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.